துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நம்ம ரீடிங்லேயே பார்த்த மாதிரி இவங்களுக்கு முருகர் தரது ராஜ வாழ்க்கை இவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ராஜ வாழ்க்கைனா வந்து ஒரு எம்பையர் கோட்டை கட்டிடுவோம், வந்து நம்மளுக்குன்னு ஒரு டெரிட்டரி இருக்கும், அங்கே ரூல் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் அப்படின்னு போக தேவையில்ல. யார் எந்த பொசிஷனில் வாழ்ந்தாலும் அதில் அவங்க தான் ராஜா. யார் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் அதில் அவங்க தான் ராஜா, கிங். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதற்கு ஒரு முதல் பெரிய தகுதி இருக்குது. ஸோ இவங்க எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் அன்போடையும் கருணையோடையும் இருக்கணும். ஸோ மனிதர்கள் கிட்ட மட்டும் இருந்துட்டு மற்ற ஜீவராசிகளெல்லாம் ஒரு ஏளனமாக பார்க்கறது, ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறது, இப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லா உயிர்கள்கிட்டையும் அவங்க கருணையோடு நடந்துக்கணும். இந்த ஒரு தகுதியை மட்டும் அவங்க வளர்த்துக்கிட்டாலும் சரி, ஆல்ரெடி அந்த தகுதியெலாம் அவங்களுக்கு இருக்குன்னாலும் அதை இன்னும் நல்லா டெவலப் பண்ணாலும் சரி, நிச்சயமாக இவங்களுக்கு இந்த ராஜ வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், குதூகலமா இருக்கணும் அப்படின்றாரு. ஸோ அப்போ கூட இருக்கவங்களோட சந்தோஷத்தை மட்டும் பகிர்ந்துக்கணும், ஹாப்பியாக அவங்க என்ஜாய் பண்ணணும். அந்த சில பேருக்கு குழந்தைத்தனமாக இருப்பாங்க, பிளேஃபுல்லாக இருப்பாங்க. அது எல்லாத்தையும் வந்து அவங்க நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து என்ஜாய் பண்ணலாம். அதை அதை சில காலமாக அவங்க ஒதுக்கி வச்சுருப்பாங்க. பட் இந்த மாதத்துலேருந்து அகைன் அதெல்லாம் அவங்க திருப்பியும் அவங்களோட ஆக்டிவிட்டீஸில் கொண்டு வரணும். அண்ட் இவங்க சிரிப்பில் தான் முருகர் இருக்கார். ஸோ அப்போ இவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கும் போதெல்லாம் முருகர் எப்படியாவது இவங்களோட மனதிலேயோ உங்களுடைய சிந்தனையிலேயோ முருகர் தென்பற்றுவார். ஸோ உன்னோட சிரிப்பில் நான் இருக்கேன், அப்போது இந்த மாதத்துலேருந்து நீ சிரித்து குதூகலமாக கொண்டாடி உன் வாழ்க்கையை கொண்டு போ, நிச்சயமாக அதற்கான சூழலையும் நான் உருவாக்கி கொடுப்பேன் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. துலாம் ராசி விசாக நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய இவங்க வைக்கிற குறி தவறாமல் இருக்கணும், அது மிஸ் ஆகாமல் இருக்கணும்னா அப்போ இலக்கு சரியாக இருக்கணும். ஸோ ஏதோ ஒரு இலக்கை வச்சுட்டு குறி எங்கேயோ வைக்கிறாங்க அப்படின்ற போது அது சரியாக இருக்காது. ஸோ அப்போது இலக்கு கரெக்டாக இருந்தால் இவங்க வைக்கிற குறி சரியாக போய் அடையும். அப்போது இலக்கே இவங்களுக்கு இல்லைன்னா இந்த மாதம் இவங்களுக்கான இலக்கு என்ன அப்படின்றத உருவாக்கிக்கணும். ஆர் இவங்களுக்கு இலக்கு இருக்குது, அது வந்து எனக்கு கை கிடைக்க மாட்டேதுன்னா அப்போது இவங்க வச்ச இலக்கில் ஏதோ மிஸ்டேக் இருக்குது. ஸோ அப்போ அந்த இலக்கு சரியானதான்னு ரீகன்சிடர் பண்ணலாம், இல்லை மாற்றி அமைச்சிக்கலாம். ஸோ அந்த ப்ராசஸை இவங்க கையில் எடுக்கணும் அப்படின்றாங்க. ஒன்ஸ் அதை சரி செஞ்சுட்டாங்க, அவங்க இலக்கு சரியாயிடுச்சுன்னா நிச்சயமாக இவங்க குறி வைக்கவே வேண்டாம், முருகருடைய வேலே அவங்களுக்கான ஒரு குறியாக மாறிடும்.